வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு காலையிலே. பாருங்க, வெஜ் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க குட்டீஸ் எல்லாம். வெஜ் பிரியாணி தான் இன்னைக்கு காலையிலே ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
வேற தண்ணி என்ன வச்சுருக்கிறீங்களா?
வெஜ் பிரியாணியை போடுங்க. வாங்க, வணக்கம்.
ஆ
இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஒய்ஃபு பாருங்கள், எல்லாருக்கும் பாக்ஸில் போட்டுட்ருக்காங்க.
எந்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா, ஏபி தானே இருக்காது.
அது அணுது.
அனுஷியாவுக்கு பாக்ஸில் போட்டுட்ருக்காங்க. வாங்க, அனுஷியாவுக்கு போட்டாச்சா? வாங்க, வணக்கம். லைவ் வீடியோ எல்லாருக்கும் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்தீங்க.
ஒரு பாக்ஸ் தானே கேட்டான், ஒரு பாக்ஸ் சேர்த்து உனக்கு அதிகமாக சோறையும் வாங்கி கொடுக்கல.
வாங்க, வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பவி சீக்கிரம் சாப்பிட்டேலே, டைம் ஆயிடுச்சு. ஃபேனை தானே ஓடுது, எப்படிக்கே நவுத்து விடு தட்டை.
எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு உடனே ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க.
நிறைய தாண்டி போடணுங்கிறேன். ஏன்டி தலைவலி உன்னோட அடிக்குது.
வாங்க, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க.
டைம் என்னது? 47.
போயிடுவியே நீ? போய் வண்டி ஸ்டார்ட் பண்ற போடாடி. போட்டு தெரியுமா கொஞ்சம்?
ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து இப்போ தான் ரெடியாக இருக்காங்க. 2 நாளாக நான் தான்
ஆ
வேணாம்.
சமைச்சு கொடுத்துட்ருந்தேன். இன்றைக்கி அவங்களே சமைச்சாங்க. பசங்களுக்கு எல்லாம் வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுருக்காங்க.
பாப்பா போயிட்டு லஞ்ச் பேக் ரெடிப்பா.
லஞ்ச் பேக்கா?
எங்க பேக் பக்கத்துலேயே இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
போதும் மாடி உனக்கு சோறு பவி.
ஓகேவா?
வாயில 3:20க்குலாம் வந்து கூட்டுக்கோ.
ஹாய் சுகர், ஹாய்.
ஹாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
3:20க்குலாம் வந்து கூட சொல்லுகிற இவள.
ஓகே, thank you friends.
4 மணிக்கு வருவார். நீ திட்டி.